வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விடயம் கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கித்தல் எல்லா நீர்வீழ்ச்சி வந்து எங்கே இருக்கா, எப்படிப்பட்ட இடம் அப்படின்றத பற்றி சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கித்த எல்லா நீர்வீழ்ச்சி வந்து இருபத்தஞ்சு மீட்டர் அடுக்கை கொண்டுள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது எல்லாவின் மையத்தில் வந்து ஒரு அழகிய பின்வாங்கலை வந்து வழங்குகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கிய சாலைகளில் வந்து இருந்து தொலைவில் அமைந்துள்ள இந்த நீர்வீழ்ச்சி வந்து ஒப்பீட்டளவில் வந்து ஆராயப்படாத அதிசயமாகவும் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் படிப்படியாக வந்து சாகச பயணிகள் வந்து கவனித்து பெறுகிறது கவனத்தை பெறுகிறது. இந்த நீர்வீழ்ச்சி வந்து அதன் இயற்கை அழகாக வந்து அறியப்பட்ட ஒரு பகுதியின் ஒரு ம பகுதியாகத்தான் இது இருக்கிறது. இதில் வந்து புகழ்பெற்ற ராவணன் நீர்வீழ்ச்சி மற்றும் பல அறியப்படாத அருவிகளும் வந்து உள்ளது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அதாவது எல்லா கப்புத்துளை, பத்துளை மற்றும் பண்டாரவளை ஆகிய பகுதிகளில் வந்து அறியப்பட்ட மற்றும் அதிகம் அறியப்படாத நீர்வீழ்ச்சிகளால் நிறைந்துள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது எல்லாருக்குமே தெரியும் இந்த ராவண நீர்வீழ்ச்சி வந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தாலும் அதாவது இந்த கித்தல் எல்லா பொதுமக்கள் பார்வையில் வந்து இது வந்து ஒரு மறைக்கப்பட்ட ஒரு நகையாகத்தான் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதாவது வந்து ஒதுங்கிய இயல்பு தானே அந்த அழகை வந்து கூட்டுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ராமாயண இதிகாசத்தில் வந்து குறிப்பிடத்தக்க இடமான ராவணன் குகைக்கு அருகாமையில் தான் இருப்பதால் வந்து இது வந்து கித்தல் எல்லா நீர்வீழ்ச்சியும் உண்மையான ஒரு ராவணன் எல்லா என்று கருதப்படுகிறது. இந்த குகையில் வந்து சீதையை வந்து ராவணன் மறைத்து வைத்ததாக புராணங்கள் கூறுகிறது இல்லையா. இப்போது வந்து இந்த ராவண எல்லை என்று அழைக்கப்படும் இந்த சாலைக்கு அருகில் உள்ள நீர்வீழ்ச்சி ஆரம்பத்தில் வந்து பம்பரகம எல்லை என்று அழைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. கித்தல் எல்லா கிராமம் வந்து நீர்வீழ்ச்சியின் பெயரால் வந்து அழைக்கப்படலாம். ஆனால் இது ஒரு பிராந்தியத்தின் இயற்கை அழகை வந்து உள்ளடங்கிய ஒரு விசித்திரமான ஒரு குடியேற்றமாகவும் காணப்படுகிறது. இந்த கிராம நீர்வீழ்ச்சியில் வந்து நுழைவாயிலாக வந்து செயல்படுகிறது. இது வந்து உள்ளூர் வாழ்க்கை முறை மற்றும் கலாச்சாரத்தின் ஒரு பார்வையாக வழங்குகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த கித்த எல்லா நீர்வீழ்ச்சிக்கான மலையேற்றம் இயற்கை அழகு மற்றும் லேசான சாக சாகசத்தை வந்து ஒருங்கிணைக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கருப்பு பாலத்திலிருந்து பயணிகள் வந்து பசுமையான பசுமை வழியாக வந்து செல்லும் நடைபாதைகளை வந்து பின்தொடர்ந்து இந்த நீர்வீழ்ச்சி உச்சிக்கு வந்து செல்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் வந்து நாங்கள் பார்த்திருந்தோம் என்ன சொன்னால் கித்தல் எல்லா நீர்வீழ்ச்சியை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.